போயிருப்பான். புளிய பார்த்தா தெரியல. போடா வேலையை பாரு.
டேய் கோணக்காரா, நான் சொன்ன மாதிரி நெல்லு மூட்டையெல்லாம் சுப்பிரமணிய ரைஸ் மில்லு கொண்டு போகணும்.
ஏனுங்க? சரிங்க.
அங்க எங்க பராக் பாத்துட்டு நின்னா தவிடு பூர்ணிமா ஆக்கி போடுவாங்க. பாக்க
ஏய் ஏய் ஏய், கீத்தெல்லாம் பக்கம் பக்கமா நெருக்கமா வச்சு மேய். மழை பெஞ்சு ஒரு சொட்டு தண்ணி வாசல் விடக்கூடாது. அங்கடா வேடிக்கை பார்த்து உங்களுக்கு மேல விடுறான்.
நம்ம டோபி கிட்ட போய் பந்தல கட்டுறதுக்கு வேட்டி துணி மணி எல்லாம் எடுத்து வர சொல்லு. ஓ
டேய் அப்படியே முகூர்த்த காலுக்கு பாச்சா கொம்பு விடியா சொல்லி முச்சாமி சொன்னேன், என்னாச்சும் போய் பார்த்துட்டு வா.
பலகாரம் பண்றதுக்கு பகுத்தம்பாறை சமயக்காரன் நான் வர சொன்னேன்னு சொல்லி போட்டு வா.
சரிங்கம்மா.
ஓ,
நீ ஒண்ணும் ரொம்ப ஓட்ட பண்ணாட்டு பண்ணிக்காத.
போடா மொட்டை பண்ணாட்டு.
ஏன்னு கவுண்டர, என்ன நீங்க வர சொல்லிட்டு ஆளாடு பேசிட்டு இருந்தா என்ன கருத்து? உட்காருங்க, பண்ணி விட்டு போறேன். யாராத்தான் உள்ள கொஞ்சம் கிண்ணியில் தண்ணி கொண்டா.
ஆ உணர்ந்த பொட்டி திறந்துருவே நீ.
இந்த பொட்டி வச்சு இன்ஜினியர் வேலையா பார்க்க முடியும்?
ஆமா, இன்ஜினியர் வேலை நீ பார்த்துட்டாலும்
பேசாம உட்காருங்க. அத தண்ணி கொண்டா.
நான் உன்னை வர சொன்னது நம்ம மாப்பிள்ளை பொன்மணிக்கும் நம்ம அம்மணிக்கு கல்யாணம்.
என்னது? ஏனுங்க இந்த விஷயத்தை முதல்லயே சொல்ல வேண்டியதானுங்க.
அதுக்காகத்தான் கவுண்டர் காலையில இருந்து அல்லாடிக்கிட்டு இருக்கிறேன்.
நாச்சி, ம் நாச்சி, நான் இங்க இருக்கும்போது யாரும் வேலை செய்யக்கூடாது, அவர்கிட்ட சொல்லுங்க.
ஏங்க கூப்பிட்டீங்களாக்கும்?
ரங்காத்தா, கல்யாண மாப்பிள்ள வேலை வெட்டி எதுவும் செய்யக்கூடாதுன்னு எடுத்து சொல்லு.
கேளுங்க என்ன ஆச்சு கேட்டுச்சு.
யாரு என்ன வேலை செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும். வயசான காலத்துல வரிஞ்சு கட்டிட்டு நிக்காம ஓரமா போய் உட்கார சொல்லுங்க.
ஏன் ரங்காத்தா, வயசான கேட்டுகளை எல்லாம் ஒரு ஓரமா உட்கார சொல்லி தம்பி சொல்லிச்சு, காது கேட்டுச்சா?
யார பார்த்து கேளுங்கிறான்? ஆட்டுக்கு பள்ளத்துல வேகம், ஆனைக்கு காடு மடல வேகம்னு எடுத்து சொல்லு அவங்ககிட்ட.
ஆட்டுக்கு பள்ளத்துல வேகம், ஆனைக்கு காடு மேடல வேகம், புரிஞ்சுதான்?
என்னது மாயா பஜார் ரங்காராவ் மாதிரி பேசுது, ஐயோ அம்மா வீரப்பா மாதிரி சிரிக்குது.
யாரு ஆடு யாரு ஆனன்னு கேட்டு சொல்லுங்க நாச்சி.
யாரு ஆடு யாரு யாருன்னு எங்களுக்கு தெரிஞ்சாகணும்.
நான் தான் ஆனன்னு அடிச்சு சொல்றேன் ரங்காத்தா.
அவர்தான்
நான் தான் ஆனன்னு நீங்களும் அடிச்சு சொல்லுங்க நாச்சி.
அவர்தான் பூனை. அடியில பூ வாங்கிச்சு ரங்காத்தா, அவர்தான் ஆனை.
நான் தான் ஆனேன்.
யானை.
நான் தான் யானை.
அந்த யானை.
நம்மள சண்டை போட வச்சுட்டு.
இது யாரு? ஆ சங்கரா. ஏய் சங்கரா, இத புடி. எனக்கு சிந்தாமணி கல்யாணம் வந்து சேர்ந்துடு. ஆ யாரு ஊருக்கு புதுசா? பரவாயில்ல, இந்த பேர் இல்ல, நீ எழுதிட்டு வந்து சேர்ந்துரு. மாமா மாமா வெளியே வா, வெளியே வா.
என்ன தம்பி?
எனக்கு சிந்தாமணி கல்யாணம் மாமா சொல்ல சொன்னாரு, வந்து சேர்ந்துரு. என்ன வீட்டுல எல்லாரையும் கூட்ட வந்துரு.
வந்துடுறேன் தம்பி.
ஐயா ஐயா ஐயா,
வாங்க பொண்ணுமணி.
எனக்கு சிந்தாமணி கல்யாணம் முதல் நாளே வந்து தங்கி நல்லா சாப்பிடணும். ஓய், உங்க எல்லாருக்கும் தான் வந்து சேர்ந்துருங்க. என்ன?
ஏய், நில்லுடா. என்ன என்ன இப்ப என்ன ஆகி போச்சு? நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். எனக்கும் சிந்தாமணிக்கும் கல்யாணம். ஏன் எப்படி நடக்கிறீங்க? அடிபலமோ? ஒன்னும் மனசுல வச்சுக்க வேண்டாம். அடிச்ச கடனை கல்யாணத்துக்கு வந்து நல்லா தின்னு தீர்த்துக்கலாம் நல்லா.
யாரையுமே காணா. ஐயா சேவிங்க. ஐயா, உங்க மூஞ்சில எத்தனை தடவை இந்த கத்தி விளையாண்டு இருக்கு, உங்க தலையில எத்தனை தடவை இந்த கத்திரிக்கோல் விளையாண்டு இருக்கு. வாங்க வெட்டி விடுறேன்.
புதுசா அவங்க அண்ணன் பையன் கடை வச்சிருக்கான். எனக்கு ரஜினிகாந்த் மாதிரி வெட்டி விடுவான். நீ வெட்டுவியா?
இந்த மண்டையில ரஜினிகாந்த் மாதிரி வெட்ட முடியாது.
நான் அங்கே வெட்டிக்கிறேன் போயா.
கிணறு வேணா வெட்டலாம் உன் மண்டையில. அம்மா, நீங்களாவது முடி வெட்டிக்கங்கம்மா.
பொம்பளைய பார்த்து முடி வெட்டிக்க வேணாம் கூப்பிடுறேன் உன்ன.
அம்மா, அமெரிக்காவில எல்லாம் பொம்பளை முடி வெட்டிக்கிறாங்கம்மா.
அங்க போய் கூப்பிடியா?
அம்மா, நீங்க பாப்பு வெட்டிக்கங்கம்மா.
செருப்பு பிஞ்சிரும், ஜாக்கிரதை.
சரி, ஈரும் பேனோடவே அலையுங்க. அப்படி என்னதான் அதிசயமா வெட்டுறான்?
புண்ணு தலையா, பொடுகு தலையா, சரங்கு தலையா? இது என்ன மிஷின் தெரியுமாடா?
தெரியாது.
வியாதியில போக்குற புது மிஷின் அமெரிக்கால இருந்து வந்திருக்கு. இவ்வளவு அமெரிக்கன் ஸ்டைல மாத்தலாம்னா முடியாது இருக்கே. பியூட்டிஃபுல் முடி, எக்ஸலன்ட். வரிசையில வையா.
டேய்,
யார் நீ?
கண்ணாடி கட்டுறான்.
சித்தப்பு.
குருட்டாயே, கண்ணு தெரியாம தான் இவ்வளவு நேரம் செடி விட்டு இருந்தியா? இது என்னடா ஸ்டைலு?
நீயா குச்சி தீ குச்சி ஸ்டைல்.
இப்படியே போனா இவன் வீட்டுக்குள்ள விடுவாங்களா? செடி விடுறான்.
அதுல முடியாது.
டேய், இப்படியே போனா தெருவுல நாயெல்லாம் துரத்தி துரத்தி கடிக்க.
நோ, இது ஏன் ஸ்டைல்.
உன் ஸ்டைலா? அப்ப இது கூட என் ஸ்டைலுக்கு ஏதாவது பண்றேன். இது என்னடா இது? குடுமையில சேர்த்து இல்ல பொய்யில சேர்த்து இல்ல. இருடா.
சித்தப்பு,
என்னடா சொத்தப்பு?
என்னைக்கு உன் போட்டோ மாட்டணும் அன்னையில இருந்து வியாபாரம் ஓஹோன்னு நடக்குது. இனிமே வேலை செய்ய வேண்டியதில்ல, உட்கார வச்சுட்டு சோறு போடுறேன்.
உட்கார வச்சு சோறு போட முடியாது, நீ படுக்க வச்சு சோறு போட முடியாது.
ஏன்?
ஊருக்குள்ள இருந்தே நூறு பேரு, அத்தனை பேரையும் வழுக்க சிரைச்சு விட்டேன். அங்க பாரு, எல்லாரும் பாறாங்க எல்லாட்டு போறானுங்க. இந்த மண்டையில எப்ப முடி முளைக்கிறது, நம்ம எப்ப தொழில தொடங்குறது? அட பரதேசி நாய, என்னடா அது சவர போட்டு எங்க தொங்க விட்டு இருக்க?
ஓ, அது டிவி ரேடியோ சித்தப்பு.
டிவி ரேடியோவா?
பாத்தியா சித்தப்பு, நம்மளை பத்தி பாட்டு பாடுது.
இதே இந்த விரல விட்டு ரொம்ப குடையுதுடா. ரொம்பவும் குடையக்கூடாது.
இப்ப என்ன சித்தப்பு பண்றது?
கத்தி எடுறா, நீ எடுத்துக்கடா.
எதுக்கு?
இப்பத்துக்கு எவன் தலையில முடி முளைக்காது, என்ன பண்றது? உன் தலையை நான் அடிக்கிறேன், என் தலையை நீ அடி. தெளி வேடா கத்திய.
என்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றமில்லை. பொண்ணுமணி, பொண்ணுமணி, எப்பா எங்கப்பா இருக்க?
என்ன என்ன ரங்கத்தா, இங்கதானே இருக்கேன்.
நம்ம சிந்தாமணி கிணத்து மட்டில நின்னுகிட்டு குதிக்க போறேன் குதிக்க போறேன் ரகலை பண்ணுதுப்பா. ஊரே அங்க கூடி நிக்குது. உன் மாமன் சொல்லி கேட்கல, பயமா இருக்குது. சித்த என்னன்னு வந்து கேளுப்பா.
சிந்தாமணி, நான் வரேன், நான் வரேன், அங்கதான் நான் வரேன், நான் போக போறேன்.
வேண்டாம் வேண்டாம்,
அப்பா, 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 அங்க சிந்தாமணி கிட்ட நான் பார்க்க போறேன்.
சொல்றது கேளு, சொல்றது கேளுமா.
சிந்தாமணி கிட்ட நான் என்கிட்ட வந்தா நான் என்கிட்ட போயிடுவேன்.
வேண்டாமா.
சிந்தாமணி
சிந்தாமணி, அங்க பாபா, அங்க சிந்தாமணி இருக்கு. சிந்தாமணி மேல வா, சீக்கிரம் வா, வா.
வேண்டாமா,
சிந்தாமணி, என்ன
நான் வரேன், மாமா வரேன்.
ரெண்டு பேரும் சேர்ந்து சிந்தாமணி பிடிக்கலாமா? நான் பிடிக்க போறேன். சிந்தாமணி, வா, ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிக்கலாம்.
ஆ ஆ
சீக்கிரம். அது அது அங்க இருக்க பாரு, அங்க இருக்கு. சீக்கிரம் வா.
நான் பிடிச்சு தரேன், உன் மாமா பிடிச்சு.
இங்க பாரு, பாரு.
கொஞ்ச நேரம் கிணத்துக்குள்ளார பாத்துக்கிட்டு இருந்தா நமக்கே தலை சுத்துது. அந்த பொண்ணு எவ்வளவு நேரம் கிணத்துக்குள்ளார பாத்துக்கிட்டு இருந்தது, வாந்தி வராம என்ன செய்யும்?
நியாயமா இது சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனா இந்த சூழ்நிலையில நீங்க யாருமே சந்தோஷப்பட முடியாது. ஏன்னா உங்க பொண்ணு கர்ப்பமா இருக்கா.
எப்படி எப்படி ஆச்சு? யார் காரணம்? இப்ப என்ன பண்றது? எனக்கு ஒண்ணும் புரியல.
உன் கூட சேர்ந்து பால் பழம் சாப்பிட வேண்டிய பொண்ணு இப்படி மாங்காய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. நான் என்ன சொல்லுவேன் தம்பி? ஆண்டவா, இது என்னப்பா சோதனை?
மாமா, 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 என்ன என்ன நீ இப்படி இடிஞ்சு போய் உட்கார்ந்துட்ட? அவங்க அவங்க எல்லாம் என்னென்னமோ சொல்றாங்க. அந்த அந்த குழந்தை வயித்துல இன்னொரு எப்படி? இது பாரு, இது பாரு, பத்திரிக்கை அடிச்சு வெத்தலை பாக்க வச்சு ஊருக்கெல்லாம் பத்திரிக்கை கொடுத்தாச்சு. இப்போ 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 இதெல்லாம் என்ன பண்றது மாமா? எனக்கு என்ன பண்றதுன்னு புரியல மாமா. எனக்கு எனக்கு புரியாத பல விஷயங்களை நீ தானே புரிய வைப்ப. இப்ப நான் என்ன பண்றது சொல்லு, சொல்லு மாமா. இப்ப நான் என்ன பண்றது சொல்லு மாமா.
மாமா, மாமா, மாமா,
ஐயோ ஐயோ மாமா, இல்ல, நீ நீ போக கூடாது. என்னை விட்டு இப்ப நீ போக கூடாது. எனக்கு என்ன தெரியும் மாமா, என்னை விட்டு நீ போக கூடாது. நான் நான் உன்னை சாமி மாதிரி நினைச்சேன் மாமா. நீ இப்படி என்னை விட்டு நீ போலாமா? உன் பொண்ணு வண்டியை விட்டு நீ போலாமா மாமா? உன் பொண்ணு இந்த மாதிரி நிலைமையில நான் எப்படி மாமா? எனக்கு என்ன தெரியும் மாமா? இந்த திருவாட்டா இருக்கா, அவன் பார்த்துக்கொண்டு நீ போயிட்டு நீ ஒரு கொலை மாமா. உன் பொண்ணு வண்டியை விட்டு நீ போ. நான் என்ன பண்ண நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ தெய்வமே, நான் நான் இப்போ நான் நான் உன்ன மாதிரி கோழை. இப்ப சொல்றேன் மாமா, சத்தியமா சொல்றேன், நீ போன மாதிரி உன் சிந்தாமணியை விட்டு நான் போக மாட்டேன். அவளை கடைசி வரைக்கும் கண் கலங்காம நான் காப்பாத்துறேன் மாமா, நான் காப்பாத்துறேன். இது இது சத்தியம்.